எங்கள் வீட்டில் உள்ள பூந்தொட்டியில் ஒரு தப்பு கடலை ஒன்று, ஒரு கடலை விழுந்துருச்சு. அந்த செடி வந்து முளைஞ்சி வரும்போது எனக்கு பிடுங்கி எறியறதுக்கு மனசு வரல. 3 மாதமாக அந்த செடியை வந்து வளர்த்துக்கிட்டு வந்தோம். அது பூ பூத்து இப்போ வேரில் வந்து வேர்க்கடலை வச்சு நல்லா முத்திருச்சுங்க. இப்போ அந்த வேர்க்கடலையை நம்ம எத்தனை வேர்க்கடலை இருக்குன்னு பிடுங்கி பார்க்க போகிறோம். ஒத்த வேர்க்கடலை செடியில் 10 வேர்க்கடலை கிடச்சிதுங்க. பாருங்கள், இன்னமும் கூட அது பூ பூத்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் ஆனால் பிடுங்கிட்டோம் அந்த செடியை. ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பூமி தாய் வந்து எதையுமே நம்ம ஒரு விதை விழுந்தா கூட அதை பல மடங்காக பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பண்போடு இருக்குது. பூமி தாயை நம்ம தூய்மையாக வச்சுக்கிட்டோம்னா அவங்க வந்து நமக்கு எந்த ஒரு விதையும் நமக்கு பல மடங்காக பெருக்கி கொடுப்பாங்க. அந்த பண்பு தான் பூமி தாய்கிட்ட இருக்குது. நமக்கு கற்றுக் கொடுக்குற பண்பும் அதுதான் வந்துட்டு நம்ம ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் திரும்பி வந்து நம்ம அவங்களுக்கு நன்றியை மறவாத அந்த உதவியை செய்யணும் அப்படிங்கிறதான். பாருங்கள், எத்தனை வேர்க்கடலை இருக்குது பாருங்கள், 10 வேர்க்கடலை இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. இந்த வேர்க்கடலையை எடுத்தோம் நாங்கள். அது உங்களுடன் நான் இந்த சந்தோஷத்தை பகிர்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.